ஓ, வந்ததுதான் நியூஸ்ல எல்லாம் உலகம் முழுக்க வந்ததுதான். ஆனா இது இப்ப மழை அனர்த்தத்தால இப்ப கொஞ்சம் நிக்குது போல கிடக்கு.
மழையால தான் நான் வந்து விழுக்குது.
மழையால.
இல்லைன்னு சொன்னா இது வந்து விட்டுருப்பேன். இது வந்து மக்கள் காணி தானே?
இது மக்களை காணி தான்.
இஞ்சதி ஆக்கள் தான்.
ஓ.
இப்ப இந்த காணிக்காரரும் இங்க இருக்கணுமா இல்ல
இங்க ஆக்கள் இல்லை, இங்க ஆக்கள் வெளியாள பருத்துற.
கடற்கரைக்கு போறாக்கள் வந்து இதுக்கெல்லாம் போறவியல். மற்றபடி வேற இது இல்லை. அமைக்காரர் நிக்கணும் வந்து சரியான குறைவாக தான் நிக்கணும். பாருங்க, அந்த பில்டிங் எல்லாம் வந்து முதல் பெருசா கட்டியிருந்தது, இப்போ வந்து எல்லாம் இடிச்சு கொண்டு போயினோம். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் வந்து அந்த கேம்ப். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு பெரிய கேம்ப் இல்லை. கிளிநொச்சி இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த இடங்கள் வந்து பெரும்பாலும் வந்து விட்டு கொண்டிருக்கணும். இது ஒரு நல்ல விஷயம். உண்மையா இது வந்து தமிழர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லலாம். வெற்றி என்று சொல்றதை விட இது இலங்கை நாட்டு மக்களுக்கே ஒரு பெரிய வெற்றி மாதிரி தான். தமிழர்களுக்கு குறிப்பா இது வந்து தமிழர்களுக்கு குறிப்பான ஒரு பெரிய வெற்றியா இருக்கும். என்று சொன்னா இந்த காலமும் எத்தனையோ அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்திருக்கணும். ஆனா வந்து ஒரு காலத்திலேயும் வந்து Hi, hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் எங்கே வந்திருக்கிறோம்டா கற்கோவளத்துக்கு தான் வந்திருக்கிறோம். என்னத்துக்காண்டி வந்து சொன்னால் இங்கே வந்து ஆமி கேம்ப் வந்து இப்போ வந்து விட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து ஆமிக்காரெல்லாம் வந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே இது வந்து பருத்துறைக்கு அண்மித்த பகுதியிலாம் இருக்கு. அதாவது பருத்துறை என்ற ஒரு இடம் தான் கற்கோவளம்னு சொல்றது. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து அந்த ஆமி கேம்ப். இது வந்து ஆமி கேம்ப் வந்து கடற்கரை சைட்ல இருந்து தான் இந்த அதாவது வந்து இந்த கேம்பிட்ட முடிவு பகுதியிலேருந்து போகிறோம். அதுதான் வந்து அந்த என்ட்ரன்ஸ் அதாவது வந்து போகிற பக்கம். வாங்க அப்படியே போனோம் என்று சொன்னால் பாருங்க, இஞ்சாலையெல்லாம் வந்து தாரங்கள்லாம் அங்கே பாருங்க, அந்த பில்டிங் எல்லாம் இடிச்சிருக்கணும் உள்ளுக்கு. உள்பக்கத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அந்த பில்டிங் எல்லாம் இடிச்சு கிடக்கு. இதுல இந்த கட்டடம் ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டீங்க அப்படியே. இதுல வந்து முதல் பெரிய கட்டடமா இருந்தா அந்த கேம்ப் பெரிய கேம்ப் தானே இது. அந்த கேம்ப்ல வந்து அதுல வந்து பெரிய இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து இப்போ இடிச்சு ஃபுல்லாக வந்து தகர்த்துட்டோம். அதே சமயம் இஞ்சால பாருங்க வந்து இதுல வந்து மரங்கள்லாம் வச்சிருக்கணும். அந்த மரம் எல்லாம் அப்படியே நிக்குது. இப்போ இஞ்சால பாருங்க அப்படியே அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க உள்ளுக்கெல்லாம் பேக்கல் மாதிரி எல்லாம் விட்டுருக்கணும். பெரும்பாலும் வந்து முக்கால்வாசி பகுதியை வந்து அகற்றிட்டோம். பூர்ணமாவே வந்து அவ வந்து அகற்றிட்டோம். இப்போ அந்த கட்டடத்தை பாருங்க எல்லாம் வந்து சும்மா அப்படியே பளிச்சன்னு தெரியுது உள்ளுக்கு. இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும்தான் வந்து குறிப்பிட்ட சில இடத்துக்கு வந்து இப்போ இருக்கணும். ஒரு ரெண்டு பேர் ஒரு அஞ்சாறு ஆமி தான் வந்து உள்ளுக்கு நிக்கணும். மிச்சாக்கள் வந்து போட்டணும். மிச்சா வந்து இங்கே இடம் வந்து மாத்திட்டோம். ஏன்னு சொன்னா மிச்ச இடம் வந்து விடணும். இது வந்து மக்கள் பகுதி என்னுடைய விடணும்ன்றக்காண்டி மிச்ச இடம் வந்து இப்போ மழையால தான் வந்து இந்த செயற்பாடை வந்து இப்போ இந்த அந்த ஐயா சொன்னவர். அதே சமயம் இங்கே இருக்கிற ஆக்களும் வந்து பெரும்பாலான ஆக்கள் வந்து சொல்லினோம், மழையால தான் வந்து இங்கே வந்து அந்த கேம்ப் வந்து விடுற செயற்பாடு வந்து பிந்தி கொண்டிருக்கு. ஏன்னா வந்து இது வந்து உத்தியோகபூர்வமான ஒரு தகவல். அனுர அரசாங்கம் வந்து வந்த அப்புறம் வந்து இப்போ நாட்டில் வடபகுதியில் வந்து கூடுதலான இடங்கள் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த இடங்கள் வந்து பெரும்பாலும் வந்து விட்டு கொண்டிருக்கணும். இது ஒரு நல்ல விஷயம். உண்மையா இது வந்து தமிழர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லலாம். வெற்றி என்று சொல்றதை விட இது இலங்கை நாட்டு மக்களுக்கே ஒரு பெரிய வெற்றி மாதிரி தான். தமிழர்களுக்கு குறிப்பா இது வந்து தமிழர்களுக்கு குறிப்பான ஒரு பெரிய வெற்றியா இருக்கும். என்று சொன்னா இந்த காலமும் எத்தனையோ அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்திருக்கணும். ஆனா வந்து ஒரு காலத்திலேயும் வந்து இந்த ஒரு இது வந்து விடையில இப்படி கேம்புகள் வந்து நாங்கள் எத்தனையோ மனுக்கள் போட்டாலும் அது வந்து எந்த ஒரு செல்லுபடியாத தன்மை வந்து காணப்படுது. ஆனா வந்து இப்போ வந்து புதிய அரசாங்கம், அதாவது அனுர அரசாங்கம் வந்த அப்புறம் வந்து நாட்டுல இப்படிப்பட்ட நிலைமை வந்து அதாவது வந்து அச்சுறுத்தலா இப்போ வந்து நாங்கள் வந்து போலீஸாருக்கு முன்னுக்கு போய் கூட தைரியமா வந்து வீடியோ எடுக்கலாம். போலீஸார் வந்து எங்களை அச்சுறுத்தாவே இல்லை. இந்த முறை மாவீரர் தினம் நடந்தது. மாவீரர் தினம் நடக்க வந்து எந்த விதமான ஒரு அச்சுறுத்தல் எதுவுமே இல்லாம சுமூகமான முறையில் நடந்தது. இவ்வாறு வருடம் வருடம் நடந்தால் எங்களுக்கு தமிழர்களாகிய நாங்கள் வந்து எந்த விதமான ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னு சொன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷம் வந்து பயந்து பயந்து இருக்கணும். இந்த வருஷம் வந்து ஒரு நார்மலா சுமூகமா நடந்தது. அது மாதிரி தான் இந்த ஒரு செயற்பாடும். அதை வந்து இது வந்து இப்ப ராணுவ முகாம் வந்து அகற்றப்படுற செயற்பாடு.
ஐயா.
இது என்ன மாதிரி இந்த கேம்பை எப்ப விட்டது? கற்கோள வகம், கற்கோளமோ கற்கோள வகமோ என்ன?
கேன் போல எல்லாம் விடுறதுக்கு ரெடியா செய்து கொண்டிருக்கேக்க. மழை வந்தபடியா இடம் நிறுத்தி கிடக்கு போல கிடக்கு, விட்டாச்சோ அது என்னங்களுக்கு தெரியல தம்பி. கற்கோவளம்.
கற்கோ வளம்.
ஆமா.
கற்கோ வளம் என்ற இடத்துல இப்ப வந்து ஆமி கேம்ப் வந்து விட்டு வைக்கணுமா? எப்ப இது விடுறேன்னு உங்களுக்கு அறிவித்து சொன்னது?
எங்களுக்கு என்ன சொல்லல, எங்களுக்கு இது தெரியல. நாங்கள் தொழில் செய்யறதுன்னா அவியல் அது அரசாங்கத்துக்கும் இராணுவத்துக்கும் சம்பந்தப்பட்டது, எங்களுக்கு அதுக்கு தொடர்பு இல்லை.
இப்போ ஒரு உத்தியோக அறிவிப்பு இடையில வந்ததானே, பெரிய பரவலா பேசப்பட்ட ஒரு விடயம் தானே இது கற்கோளத்துல.
ஓ, வந்ததுதான், நியூஸ்ல எல்லாம் உலகம் முழுக்க வந்ததுதான். ஆனா இது இப்ப மழை அனர்த்தத்தால இப்ப கொஞ்சம் நிக்குது போல கிடக்கு.
மழையால தான் நான் வந்து விളിக்கிறேன்.
மழையால.
இல்லைன்னு சொன்னா இது வந்து விட்டுருப்பேன். இது வந்து மக்கள் காணி தானே?
இது மக்களை காணி.
இஞ்சதி ஆக்கள் தான்.
ஓ.
இப்ப இந்த காணிக்காரரும் இங்க இருக்கணுமோ இல்ல வெளியில?
இங்க தியாக்கள் இல்லை, இங்க தியாக்கள் வெளியால பருத்துறையில இருக்கணும்.
இந்த காணிக்காரர்கள் பருத்துறையில இருக்கணும்.
ஓ, ஆ.
இது வந்து இப்ப என்ன நீங்க உங்க இதன்படி இப்ப இது வந்து எத்தனை நாள் வலிக்கணும்? இப்ப வார வருஷத்துக்கு இடையில இந்த காணி விட்டுருவீனமோ இல்ல விட மாட்டோமோ? எப்ப என்ன மாதிரி?
இப்ப அறிவித்தல் வந்த மாதிரி எப்ப விடுவினோம், எப்ப விடுவினோம்னு தெரியல.
எப்ப விடுவினோம்னு தெரியாது. உங்களோட வீடு எங்க? இதுக்கு அருகாமையிலையா? கேம்புக்கு அருகாமை.
எங்கட அங்க கற்கோளம்.
கற்கோளம்.
ஓ.
அங்க முன்னுக்கு.
முன்னுக்கு.
இது வந்து கடற்கரைக்கு அண்மித்த பகுதி அதானே?
இது கடற்கரை அண்மித்த, இது கடற்கரை ஓரம்.
இது கடற்கரை ஓரம்.
ஓ.
கடற்கரை ஓரத்துல தான் கேம்ப் கிடக்கு.
ஓ, ஆமா.
இது நேவி கேம்ப் என்ன?
இது மிலிட்டரி, ஆர்மி பிரிகேட்.
ஆர்மி கேம்ப். ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேம்ப் வந்து விடுறதுக்கு வந்து ரெடியான வேலாம். ஆனால் வந்து மழையால் வந்து இதை வந்து விடையிலையா. இப்போ வந்து இனி இதை வந்து இப்போ விடினம் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு கொண்டும் வெளிவிடையிலையா. நியூஸ்ல எல்லாம் வந்து இது இப்போ விட போகிறோம், இந்த கேம்பை விட போகிறோம்னு சொல்லி
விடுவினம் எப்ப விடுறேன்னு தெரியாது. அனர்த்தம் முடிய விடுவினம்.
எப்போ விடுவினம் வந்து தெரியாது. அனர்த்தம் முடிய விடுவினம் வந்து சுவரா சொல்லிட்டு அனர்த்தம் முடிய விடுறேன்னு இருக்கான். இது வந்து மக்கள் காணி தான். வாங்க தொடர்ந்து காணொலிகளை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து அந்த ஆமி கேம்ப். இப்போ வந்து பாருங்க, இதான் வந்து அந்த விட்டு கொண்டிருக்க ஆமி கேம்ப். இப்போ வந்து நாங்கள் வந்து முன்பளத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். முன்பளத்தில் வந்து இப்போ வந்து ரெண்டு பேராக வந்து முன்னுக்கு வந்து நிற்கணும். வேறொரு ஆக்களும் வந்து இந்த இடத்துல வந்து இல்லை, வேறொரு ஆக்களுமே இல்லை. ரெண்டே ரெண்டு பேராக நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஆக்களும் வந்து இதுக்குள்ளால இது வந்து காவேரி ரோடு தானே. பெரும்பாலும் வந்து கடற்கரைக்கு போகிற ஆக்கள் வந்து இதுக்குள்ளாலாம் போகிறவையல். மற்றபடி வேறு இது இல்லை. அமைக்கார் நிற்கணும் வந்து சரியான குறைவாக தான் நிற்கணும். பாருங்க, அந்த பில்டிங் எல்லாம் வந்து முதல் பெருசாக கட்டியிருந்தது, இப்போ வந்து எல்லாம் இடிச்சு கொண்டு போயினோம். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் வந்து அந்த கேம்ப். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு பெரிய கேம்ப் இல்லை, கிளிநொச்சி இரணைமடு கேம்ப் மாதிரி பெரிய கேம்ப் இல்லை, ஓரளவான சிறிய கேம்ப் இந்த கேம்ப். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்க, இதில் வந்து முன்னுக்கெல்லாம் வந்து அவையண்ட பாதுகாப்பு இல்லாமல் போனோன்னா அது வந்து குறைஞ்சு கொண்டு போட்டுது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் வந்து அந்த விட்ட வேல். இந்த கேம்பு தான் அதை வந்து இப்போ விட்டு கொண்டு இருக்கணும். பாருங்க எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இந்த கேம்பு தான் அதை வந்து விட்டு கொண்டு இருக்கணும். பாருங்க, இஞ்சாலெல்லாம் தகரம் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கலாட்டி இருக்கணும். தகரம் எல்லாம். ஹாய் பாருங்க, புதுசு புதுசாக ஆக்கெல்லாம் வந்து பார்த்து கொண்டு போய் நான் வித்தியாசமா. பாருங்க, முன்னுக்கு வந்து ஒரு மேய்ச்சல் நிலம் மாதிரி இருக்கு, சவர் நிலம் மாதிரி, மேய்ச்சல் நிலம் மாதிரி இருக்கு. பாருங்க, எல்லாம் வந்து வேலைகளுக்கெல்லாம் போயிட்டு வரீங்கன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான். ஒரு நீளம் வந்து குறைவு, அகலம் வந்து கூடவா இருக்கு. இந்த கேம்பில் வந்து அகலம் வந்து கூடவா இருக்கு, நீளம் வந்து சரியான குறைவா இருக்கு, அகலம் வந்து கூடவா இருக்கு. சைட்டில் வந்து பாதையும் போகுது. இது வந்து மற்ற பக்கத்தில் இருக்க காணிகளுக்கான பாதை வந்து போய் கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இஞ்சால பாருங்க, அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்க இதுக்குள்ளால வந்து இந்த பாதைக்கால வந்து அப்படியே காணிகளுக்கு வந்து நாங்கள் போகலாம். இதுக்குள்ளால அப்படியே போய் பார்த்தோம்னா இதுல வந்து அப்படியே ஒரு காணிக்கு தான் போகுது. அங்கே இருக்க காணிகளுக்கு அப்படியே போய் கொண்டிருக்கு இந்த பாதை. இஞ்சால வந்து ஒரு தென்னங்காணி இருக்கு. இது வந்து ஆமிக்கார்ட இல்லை, இது வந்து ஒரு பொது ஆக்கள் தான், ஒரு மக்கள்கிட்ட காணி தான் இது. இது வந்து மிலிட்ரிகிட்ட இப்போ வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து எடுத்து கொண்டிருக்கணும். அந்த தகரத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. தகரத்தை பாருங்க எப்படி இதாண்டி இருக்கணும்னு சொல்லி, தகரம் வந்து எடுத்துருக்கணும்னு சொல்லி இஞ்சால எல்லாம் பாருங்க அப்படியே.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இஞ்சாலெல்லாம் வந்து இந்த ரோட்டில் வந்து இஞ்சால எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஆக்கள் தான். அந்த ஒரு சின்ன ஒரு துண்டு மட்டும்தான் வந்து ஆமிக்காட்ட காணி, மற்றபடி ஒரு இதுவும் இல்லை. இப்போ இதான் வந்து கேம்பின்ட மற்ற சைடு, அதாவது வந்து கடற்கரை சைடு பாருங்க. அதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை மண் தெரியுது பாருங்க. இது வந்து கடற்கரை சைடு அப்படியே பாருங்க, தூரத்தில் வெள்ளை மண் தெரியுது. இதுக்குள்ள வந்து மிஷின் எல்லாம் வந்து போயிருக்கு. மிஷின் போன பாதை மாதிரி அப்படியே இருக்குது. பெரிய மிஷின் ஒன்று போன மாதிரி அப்படியே பெரிய பாதை ஒன்று போயிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே சமயம் இஞ்சால பாருங்க, அப்படியே நீளத்துக்கு அந்த பச்சை நெட் அடிச்ச ஃபுல்லாக வந்து ஆமி கேம்ப் தான். கேம்ப் தான் வந்து ஃபுல்லாக வந்து நடத்தி இதில் வந்து ஃபுல்லாக வந்து கேம்ப் தான் இருக்கு. ஆனால் இப்போ வந்து எல்லாம் விட்டுன்னு பாருங்க, பாவனை இல்லாமல் வந்து இப்போ விட வலிக்கிட்டோன்னு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி அப்படியே நார்மலாக வந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்படியே ஒரு இது இல்லை, எல்லாம் தகரம் எல்லாம் கலட்டி கொண்டு இருக்கணும் உள்ளுக்கு. அதே சமயம் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு சிற்றுண்டிச்சாலை, அதாவது வந்து உணவு. இப்போ சாப்பாடு வந்து இதால் போறாக்கள் வந்து டக்குன்னு பசிச்சுன்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டு போகலாம், உணவு அருந்திட்டு போகலாம். அதே சமயம் இஞ்சால பாருங்க, அப்படியே பெரிய பெரிய ஒரு வெட்டை தான், பெரிய ஒரு வெட்டை தான் இருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், இஞ்சால நிறைய பெரிய வெட்டை மாதிரி இருக்கு அப்படியே. இது போன்ற காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.